முன்னூற்று அறுபத்து ஐந்து திரியில் தீபம் ஏற்றுவது என்பது ஒரு வருடத்தின் முன்னூற்று அறுபத்து ஐந்து நாட்களும் இறைவனை வழிபட்ட புண்ணிய பலனை ஒரே நாளில் பெறுவதற்கு சமம் என்று நம்பப்படுகிறது. இது முக்கியமாக கார்த்திகை பௌர்ணமி அன்று செய்யப்படுகிறது. இந்த பூஜையை செய்வதற்கான திட்டம், பிளான் மற்றும் வழிமுறைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. தேவையான பொருட்கள்: முன்னூற்று அறுபத்து ஐந்து திரிகள் தயாராக வாங்கியதாகவோ அல்லது பஞ்சு கலவா நூலில் நீங்களாகவே செய்ததாகவோ இருக்கலாம். தீபம், விளக்கு, மண் அல்லது பித்தளை அகல் விளக்கு சிறந்தது. நெய், கீ அல்லது நல்லெண்ணெய், செசமி ஆயில், நெய் மிகவும் உத்தமம். தீப்பெட்டி அல்லது கற்பூரம், பூக்கள், குங்குமம், சந்தனம் போன்ற பூஜை பொருட்கள். பூஜை செய்யும் முறை: சுத்தம் செய்தல். பூஜை செய்யும் இடத்தை பீஷ்ரா வீட்டை சுத்தம் செய்து கோலம் போடவும். விளக்கை தயார் செய்தல். தேர்ந்தெடுத்த அகல் விளக்கை கழுவி சுத்தம் செய்யவும். விளக்கில் நெய் அல்லது எண்ணெயை ஊற்றவும். மூன்று நூற்று அறுபத்து ஐந்து திரிகளையும் ஒன்றாகச் சேர்த்து விளக்கில் உள்ள எண்ணெயில் மூழ்கும்படி வைக்கவும். திரிகளின் முனைகள் தீபம் ஏற்ற வசதியாக இருக்குமாறு பார்த்து கொள்ளவும். பிரார்த்தனை: விளக்கின் முன் அமர்ந்து விநாயகர் மற்றும் குலதெய்வத்தை வணங்கி பிரார்த்தனை செய்யவும். தீபம் ஜோதி பரம் பிரம்மம் போன்ற மந்திரங்களை சொல்லலாம். வருடம் முழுவதும் செய்த பாவங்கள் நீங்கவும், ஆரோக்கியம், செல்வம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி, பீஸ், ப்ராஸ்பெரிட்டி அண்ட் ஹாப்பினஸ் கிடைக்கவும் வேண்டி மனதார பிரார்த்திக்கவும். தீபம் ஏற்றுதல். தீரிகளின் முனைகளை ஒன்றாகவோ அல்லது ஒவ்வொன்றாகவோ ஏற்றவும். அனைத்து திரிகளும் எரிவது அவசியம். பூஜை: தீபம் எரிந்த பிறகு பூக்கள் சாத்தி, தூப தீபம் காட்டி, கற்பூர ஆரத்தி எடுக்கவும். முக்கிய நாட்கள் மற்றும் பலன்கள். கார்த்திகை பௌர்ணமி மூன்று நூற்று அறுபத்து ஐந்து திரிகள் ஏற்ற இதுவே மிகச்சிறந்த நாள். இந்த நாளில் தீபம் ஏற்றுவதால் ஒரு வருடம் முழுவதும் சிவபெருமானை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மற்ற நாட்கள்: கார்த்திகை மாதம் முழுவதும், குறிப்பாக திங்கட்கிழமைகளில் அல்லது கிருதிகா நட்சத்திரம் வரும் நாட்களில் இந்த தீபத்தை ஏற்றலாம். நம்பிக்கை: இந்த தீபம் அஞ்ஞான இருளை போக்கி அறிவொளியையும் சகல சௌபாக்கியங்களையும் தரும் என்பது ஐதீகம். மேலும் தகவல்களுக்கு மூன்று நூற்று அறுபத்து ஐந்து வத்திகள் கொண்ட திரிகளை ஆன்லைனில் வாங்கலாம் அல்லது எப்படி தயாரிப்பது என்பதை யூடியூப் போன்ற தளங்களில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.